இந்த மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காக லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனம். இப்படி அவைகளின் பலன் உங்களுக்கு பெருகும், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இந்த லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலையும் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லப்பட்டிருக்கு. யாத்திராகமத்தில், லேவியராகமத்தில், வேறு இடங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எடுத்து பேச நமக்கு சமயம் இல்லை, நான் சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இந்த பகுதியில் வந்து மரங்களை பற்றி சொல்கிறாரு. மரங்கள் வந்து நீங்கள் கானான் தேசத்தில் பிரவேசித்து மரங்களை நீங்கள் நட்டு நட்டு வைப்பீங்கன்னா அதில் அது கனி காய்க்கும் போது மூணு வருஷம் என்ன பண்ணக்கூடாது, அது விருத்த சேதம் இல்லாது, அதனால் அதை எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நாலாவது வருஷம் அந்த கனிகளை நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தலாம். அஞ்சாவது வருஷம் நீங்கள் சாப்பிட்லாம் சொல்லி சொல்லுவார். அப்புறம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் வந்தீங்கன்னா அதில் பத்து முதல் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பத்து வாசிங்க. அதில் வந்து கதிர் குறித்து சொல்லுவார். நீங்கள் வயலில் கருதை இருக்கிறீங்க, அடுத்து என்ன பண்ணும், அந்த கதிர்கட்டை கொண்டு வந்து நீங்கள் அசைவாட்டணும், அந்த காணிக்கை அந்த பலி செலுத்தணும்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து அந்த கதிர் மாவை சாப்பிட்றக்கூடாது. அதில் வந்து அந்த கதிரை நீங்கள் சாப்பிட்றாதீங்க. நீங்கள் வந்து என்ன செய்யணும், முதற் பலன் செலுத்தணும். இந்த முதற் பலன், அதாவது நீ ஒரு வெளியின் விருட்ச, அது விருட்சமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு கதிராக இருந்தாலும் சரி, முதல்ல என்ன பண்ணணும், தேவனுக்கு வந்து முதற் பலன் செலுத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம் சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கும். இது மட்டும் கிடையாது, பைபிளில் வந்து முதற் பலன்கள் வந்து ஐந்து முதற் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கும். நான் வந்து ஒவ்வொன்றுக்கும் வசனம் சொன்னால் இப்போ டைம் இருக்காது. நான் பாஸ்டர் மட்டும் சொல்லியிருந்தேன், அஞ்சு இருபதுக்கு என்கிட்ட மைக் ஊற்றணும், அப்போ தான் நான் என்ன செய்ய முடியும், அறிவிப்பு சங்கீதம்லாம் வாசித்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேச முடியும் சொல்லியிருந்தேன். அது அவங்க என்னது, அப்புறம் அஞ்சு முப்பத்தஞ்சு கொடுத்தா என்ன செய்ய முடியாது முடியாது. சரி, பரவாயில்ல. இந்த வசனம் பாருங்க, இது முதற் பலனை பற்றி பேசுது. முதற் பலனை பற்றி பேசுது. அதாவது நிறைய இடங்கள்ல நீங்கள் படிப்பீங்க முதற் பலனை குறித்து. உங்களுக்கு தெரியும், முதற் பலன் வந்து தெரியும். ஆபேல் காயிலேருந்து அது இருக்கும் முதற் பலனை குறித்து. இந்த முதற் பலன் தான் போயிட்டு தசமபாகமாக வருது. முதற் பலனுடைய புள்ள தான் தசமபாகம் சொல்லப்படும். இப்போ நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகிறோம்னா ஃபஸ்ட்டு மாதம் என்ன பண்ணுவோம், கர்த்தர் கொடுக்கணும் முதற் பலன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு மாதமும் பத்தில் ஒரு பங்கு நம்ம என்ன பண்ணுவோம், எதுக்கு முதற் பலன் கொடுத்தோமோ அதனுடைய பத்தில் ஒரு பாகத்தை என்ன செய்வோம், நம்ம தசமாக கொடுப்போம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன செஞ்சாலும், ஒரு வயலின் விருட்சமாக இருந்தாலும், என்ன விதத்தில் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்தாலும் அது முதல் யாருடையது, கர்த்தருடையது. ஒரு புள்ள பிறந்தோட முதல் புள்ள யாருக்கு, பழைய ஏற்பாட்டில் கர்த்தருக்கு முதல்ல. இப்போ வந்து நம்ம இஸ்ரவேல் கிடையாது, நம்ம வந்து புறஜாதிகள். ஸோ நம்ம அப்படி பண்ணல. ஆனால் பைபிள் சட்டம் என்னது, நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேல்னால என்ன செய்யணும், நம்ம வந்து முதற் பலன் அப்படிங்கிற சத்தியத்தை அறிஞ்சிருக்கணும். இப்போ பைபிளில் வந்து ஐந்து விதமான முதற் பலன்கள் இருக்குது. நான் வசனம் சொல்லலை, பரிசுத்த ஆவி நமக்கு முதற் பலன். அதான் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட வாசிப்போம் பரிசுத்த ஆவி. அப்புறம் உயிர்த்தெழுதல் இயேசு முதற் பலனான்னு இருக்கும் புதிய ஏற்பாடுல. இயேசு ஒரு முதற் பலன் உயிர்த்தெழுதல்ல. அப்புறம் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களையும் இஸ்ரவேல் வந்து தேவனுக்கு முதற் பலன் பழைய ஏற்பாடுல படிப்பீங்க. மூணாவது. நாலாவது, நாம தேவனுடைய சிருஷ்டிப்பு, தேவனால சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம், ரட்சிக்கப்பட்டிருக்கோம். இது வந்து தேவனுடைய சிருஷ்டிப்புல நாம தான் முதற் பலன் சொல்லப்போனா. இதே போலதான் பூமியின் விளைச்சல்ல முதல் அறுவடை முதற் பலன். முதல் அறுவடை தேவனுடையது. நல்லா கவனிங்க, பரிசுத்த ஆவி தேவனுடையது, இயேசு தேவனுடையவர், இஸ்ரவேல் தேவனுடையது, நம்முடைய ரட்சிப்பு தேவனுடையது. இப்போ இது எல்லாமே தேவனுடையதுன்னு சொன்னா புரியுதா? இது எல்லாமே தேவனுடையதுன்னு சொன்னா முதல் அறுவடை யாருடையதுதான்? தேவனுடையதான். சரியா? அப்ப பாருங்க, அப்ப தேவனுடைய முதல், அதாவது பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்க முடியாது. பரிசுத்த ஆவி தேவனுடையது. நாம் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில பலுகி பெருகும்படி நமக்கு ஆவியானவரை தேவன் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாது. இயேசு கிறிஸ்து தேவன் தந்த ஈவு, தேவனுடையவர், தேவனவர். அவர் வந்து நம்முடைய வாழ்க்கையில என்னது ஜீவன் உண்டாயிருக்கு. இந்த ஜீவன் பெருகவும் தான் இயேசு வந்தார் இல்லையா? அப்போ வந்து நம்ம நம்முடைய தெரிந்தெடுப்பு, நம்ம இஸ்ரவேலா தெரிந்தெடுக்கப்பட்டது ஒரு ஒரு ஆசீர்வாதத்தின் பெருக்கம். நம்ம ரட்சி இஸ்ரவேலா ஆவிக்குரிய இஸ்ரவேலா தெரி தெரிந்தெடுக்கப்பட்டதே ஒரு முதற் பலன். அது நம்ம பெருகிறதுக்காக தான், இதுல தேவனுடைய நன்மைகளில் பெருகிறதுக்காக தான். அதே போலதான் தேவன் நமக்கு தருகிற அறுவடை அப்படிங்கிற காரியமும், அறுவடை மீன்ஸ் என்னன்னா நம்ம கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வருமானமும், நம்ம கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசீர்வாதமும் யாருடையதான்? தேவனுடையதான். அதனுடைய முதல் பாகம் தேவனுடையது. நல்லா கவனிச்சிங்க. இப்போ நீங்கள் வா வாரத்தில் ஏழு நாள் இருக்குது. இதில் முதல் நாள் யாருடையது? தேவனுடையது. அன்றைக்கு நம்ம சொந்த வேலை செய்யவே கூடாது. நம்ம சொந்த வேலை செய்யவே கூடாது. அது முழுசும் தே ஊழியம் தான் பண்ணணும். ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும். அன்றைக்கி நல்லா என்ன செய்யணும், சாப்பிட்டு தூங்கினாலும் பரவாயில்ல, என்ன பண்ணக்கூடாது? சொந்த வேலை செய்யக்கூடாது. ஏன்னா அது தேவனுடையது, அது முதற் பலன். சரி, அது நம்ம எடுத்துக்கூடாது. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆறு நாட்களையும் ஒரு மூணு மணி நேரம் தேவன் கொடுத்துடணும். காலை எழும்புன உடனே ஒரு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷமும். நீங்கள் நாலு மணிக்கு எழும்புறீங்களா, ஒரு ஆறு நாற்பது வரைக்கும் உங்களுக்கு கிடையாது. யாருக்குள்ளது? தேவனுடையது. ஒரு நாளில் தசம பாகம் தேவனுடையது. இது மாதிரி எல்லாத்துலேயுமே டைமிங்காக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணும்? ஃபுல்லாக கொடுத்துடணும். அதுக்கப்புறம் பத்தில் ஒரு பாகம் கொடுக்கணும். இதுதான் என்னது முதற், இது பேர் தான் என்னதுங்க? முதற் பலன். அப்படி முதற் பலன் செலுத்தும் போது தான் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யப்படும்? ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. முதற் பலன் வந்து தேவனுடையது. இப்போ தேவனுடைய ஒன்றை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்னவா இருக்காது? அது அது சாபமாக மாறிடும். என்ன செய்யாது? அது நம்முடைய ஆசீர்வாதமாக இருக்காது, சாபமாக. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள், நிறைய தேவ பிள்ளைகள் வந்து ஆசீர்வதிக்கப்படாமல் சபிக்கப்பட காரணம் என்னன்னா, அவங்க முதற் பலனை அவங்க எடுத்துப்பாங்க, முதற் பலனை தேவனுக்கு கொடுக்க மாட்டாங்க. முதற் பலன்னா என்னன்னே தெரியாமல் இருப்பாங்க. ஸோ முதற் பலன் வந்து எப்படி பரிசுத்த ஆவி முக்கியமோ, எப்படி இயேசு முக்கியமோ, எப்படி ரட்சிப்பு முக்கியமோ, எப்படி தெரிந்து கொள்ளப்படுதல் முக்கியமோ, இதே போல் எது முக்கியம் பைபிளில்? முதல் பலன் முக்கியம். முதல் அறுவடை ஒரு முதற் பலன். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. இப்போ நாம் வந்து இந்த முதற் பலனை பைபிளில் செலுத்தி ஆசீர்வதிக்கப்பட்ட ரெண்டே ரெண்டு பேரை குறித்து வேகமாக நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஹல்லேலூயா. பைபிளில் நீதிமொழிகள் மூணு ஒன்பது சொல்லுது, என்ன சொல்லுது? உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டு ஓடும். வாசிப்பீங்க. எசேக்கியேல் இருபது நாற்பதுல படிப்பீங்க. இஸ்ரவேலின் உயரமான மலையாகிய என் பரிசுத்த மலையிலே இஸ்ரவேலுடைய எல்லா வம்சத்தார வம்சத்தாராகிய இஸ்ரவேலின் உயர் என்னது பரிசுத்த மலையில் இஸ்ரவேலுடைய எல்லா வம்சத்தாருமாகிய தேசத்தில் அனைவரும் என்னை சேவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கே அவர்கள் மேல் பிரியம் வைப்பேன். அங்கே நீங்கள் பரிசுத்தம் பண்ணுகிற எல்லாவற்றிலும் உங்கள் காணிக்கைகளையும் உங்கள் முதற் பலன்களையும் செலுத்தும்படி கேட்பேன்னு சொல்றாரு. பின் சந்ததிக்கு சொல்லும்போது நான் என்னது நான் அதை கேட்பேன்னு சொல்லி சொல்றாரு. கவனிங்க. இப்போ இது மாதிரி பைபிளில் முதற் பலன் அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன செஞ்சுக்கணும், முதல்ல புரிஞ்சுக்கணும். முதற் பலன் தேவனுடையது. ஹல்லேலூயா. இப்போ நம்ம எதுக்கு இந்த முதற் பலன் நமக்கு நம்ம செலுத்துறோம் அப்படின்னு சொன்னா என்ன காரணத்தை செலுத்துறோம்? ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஏன் பரிசுத்தாவியை பெறுறோம்? பரிசுத்தாவியை பெறாமல் நம்ம பைபிள் புரியாது. பரிசுத்தாவி பெறாமல் நம்ம தேவனுடைய பிள்ளையா மாற முடியாது. பரிசுத்தாவி பெறாமல் பரலோகத்துக்கு போக முடியாது. ஏன்னா பரிசுத்தாவி தான் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போகுது. பரிசுத்த தேவனுடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அது முக்கியம். அதே மாதிரி பாருங்க, இயேசு இல்லைன்னா ரட்சிப்பு இல்லை. அதான் இயேசு இல்லைன்னா ரட்சிப்பு இருக்கா? இல்லை. இயேசு அவரே நானே வழியும் சத்தியமும் ஜீவனும், அவர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. சரி, நம்ம தெரி இஸ்ரவேலா இல்லைன்னா, அதாவது ஆவிக்குரிய இஸ்ரவேல் மீன்ஸ் என்னது? நாம் வந்து நாள் பார்க்கக்கூடாது, நாம் நட்சத்திரம் பார்க்கக்கூடாது, நாம் என்ன பண்ணக்கூடாது, உலகத்தாருடைய காரியத்தை பண்ணக்கூடாது. நம்ம இஸ்ரவேல். அப்படி செஞ்சோன்னா நம்ம சபி ச தேவன் விட்டு விலகிடுவோம். தேவன் விலகிடுவார். ஏன்? நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டு தெரிந்து கொள்ளதை விட்டு விலக முடியாது. நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டவங்களாக தான் இருந்தாகணும். நம்ம விலகினா நம்ம சபி நம்ம சபிக்கப்பட்டு போயிடுவோம். அப்படிதானே? அப்போ அது முக்கியம். அது மாதிரி பாருங்க, என்ன சொன்னேன்? பரிசுத்தாவி, இயேசு, தெரிந்து கொள்ளுதல், வேற என்னது? நம்முடைய ரட்சிப்பு. நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கோம்? அவருடைய சிருஷ்டிகளில் முதற் பலனாகிய நாமும் கூட என்ன பண்றோம்? பிரசவ தவிக்கிறோம். ரோமர் படிப்பீங்க. அப்போ நம்ம வந்து என்னது, தேவனுடைய சிருஷ்டிப்பிலே முதல்ல ரட்சிக்கப்பட்டது யாரு? நாம தான். இனிமே தான் சூரியன் சந்திரன் எல்லாம் ரட்சிக்கப்பட போகுது. பைபிள் சொல்லுது. இயேசு வரும்போது புதிய வானம் புதிய பூமி வரும்போது அது பழைய நிலைமைக்கு மாறிடுமா? மறுபடியும் என்ன செஞ்சிடும்? அது ரட்சிக்கப்பட்டுரும். இப்போ நாம என்ன பண்றோம்? ரட்சிக்கப்பட்டிருக்கோம். மறுபடியும் தான் நாம தான் ஃபர்ஸ்ட் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அப்போ நம்மளோட ரட்சிப்பு தேவனுடைய சிருஷ்டிப்பு முக்கியமா? தேவன் வந்து உன்னை சிருஷ்டிக்கலன்னு வச்சுங்களேன், எதுவுமே கிடையாது, நம்ம மாறவே முடியாது. அது சிருஷ்டிப்பு முக்கியம். இதெல்லாம் எப்படி முக்கியமோ பைபிளில் தவிர்க்க முடியாதோ, அதே போல நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நம்ம பெருக்கம் அடையணும். நான் சந்தோஷத்தில் பெருகணும்னு நினைக்கிறேன், ஆயுசு நாட்களில் பெருக நினைக்கிறேன், நான் வந்து பொருளாதாரத்தில் பெருக நினைக்கிறேன். அப்படி பெருக்கத்தை யார் நம்புறாங்களோ அவங்க முதற் பலனை செலுத்தணும். ஹல்லேலூயா. முதற் பலனுடைய முதற் பலனுடைய என்னது, அதனுடைய தொடர்ச்சி தான் தசமபாகமே. ஹல்லேலூயா. அந்த சிலர் வந்து தசமபாகத்தில் உண்மை இல்லாமல் இருக்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்ல பாருங்க, இப்போ நீங்கள் வந்து மாதம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கணும்னு வச்சுங்களேன். ஐம்பதாயிரம் சம்பாதிக்கும் போது நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் தசமாக கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க. ஒரு பேருக்கு சொல்கிறேன், ஐயாயிரம் கொடுக்கணும், ரெண்டாயிரம் கொடுத்தா போதும். அப்புறம் என்ன ஆகிடும்னா, நீங்கள் உண்மையிலேயே ரெண்டாயிரத்துக்குள்ள இருபதாயிரம் வருமானத்தில் நீங்கள் மாறிடுவீங்க. தேவன் அதை, ஏன்னா அதை என்ன செஞ்சிடும், அந்த முதற்பலன் நம்ம செலுத்தாதனால கர்த்தர் செய்வார் நம்மள, அது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கையில சாபத்தை கொண்டு வந்துடும். ஏன்னா சாபம் எப்படி வருதுன்னா இப்படி தான் வருது. ஏன்னா நீங்கள் மல்லிகையில் படிப்பீங்க, என் ஜனத்தாராய் நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள். நம்ம இதை ஈஸியாக செஞ்சிருவோம். என்ன பண்ணுறோம், நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம், நம்ம வந்து சின்னதாக நம்ம சம்பாதிக்கும் போது தசமாக கொடுப்போம். அப்புறம் சம்பாதி அதிகமாகும் போது நம்ம கொடுக்க ஏன் கொடுக்க மாட்டோம், வேணாம் இவ்வளோ போதும். ஏன்னா இதுதான் நம்முடைய சாபத்தினுடைய வழி. அப்போ இங்கே பாருங்க, லேவியராகமத்தில் என்ன வாசிக்கிறோம், என்ன வாசிக்கிறோம்? அவைகளின் பலன் உங்களுக்கு பெருகும். ஹல்லேலூயா. அவைகளின் பலன் உங்களுக்கு பெருகும். அப்போ இந்த பலன் பெருகும்படி பைபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சாட்சி நான் வேகமாக சொல்கிறேன். அன்னாள் அப்படின்னு சொல்லி ஒருத்தி நீங்கள் ஒன்று சாமுவேலில் படிப்பீங்க. ஒன்று சாமுவேலில் வந்து எல்கானாவுடைய மனைவி யாரு? அன்னாள். இந்த எல்கானா யாருன்னா கோராயின் குடும்பத்தில் பிறந்தவன், கோராயினுடைய வாரி வம்சத்தில் வர்றவன். இந்த கோராகியர்கள் யாருன்னா மோசேக்கு விரோதமாக பேசினவங்க தானே. மோசேக்கு விரோதமாக பேசுனால பூமி ரெண்டா பொளந்து பூமிக்குள்ள போயிடுவாங்க. பைபிள் சொல்லுது, கோராயினுடைய புத்திரோ சாகவில்லை, அவங்க பிள்ளைங்க சாகலை. அன்னைக்கு இருந்து அவங்க செத்தாங்க, அவங்க பிள்ளைகள் இருந்தாங்க, சாகலை. அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இஸ்ரே மோசே சொல்லலை, தேவன் சொல்லலை, இஸ்ரவேலர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடாது, தேசத்துல சுதந்திரம் கிடையாது, ஊழியமும் கிடையாது. என்ன கிடையாது? தேவாலயத்துக்கு ஊழியம் பண்ணக்கூடாது, சொத்து சோகமும் கிடையாது, பரதேசியா உட்காந்துக்கோ, ஏன்னா நீ ஊழியக்காரனுக்கு விரோதமாக பேசிட்ட. அப்போ ஊழியக்காரருக்கு விரோதமாக மோ மோசேக்கு விரோதமாக இவன் பேசின ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ரெண்டு சுதந்திரத்தை தடை பண்ணிட்டாங்க. சுதந்திரமும் கிடையாது, ஊழியமும் கிடையாது. யாரு? கோராயின் குடும்பத்தில். அந்த குடும்பத்தில் எல்கானா பிறக்கிறாரு. அப்போ எல்கானா குடும்பத்தில் ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறை என்ன கிடையாது, சொத்தும் கிடையாது, ஊழியமும் கிடையாது. தேவாலயத்தில் போய் ஊழியம் செய்ய வேண்டிய ஒருத்தன் என்ன பண்ணுறான், தேவாலயத்தில் போயிட்டு சும்மா வருவான். அப்போ இதுதான் அவங்க நிலைமை. ஆனால் பாருங்க, அன்னாள் என்ன பண்றா அப்படின்னா, அவ ஒரு முதற் பலன் செலுத்தும்படி தீர்மானம் பண்றா. ஹல்லேலூயா. அவளுக்கு ஒரு புள்ள இல்லாமல் இருக்குது. அவ என்ன பண்றா, எனக்கு ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா ஒரு ஆண் புள்ளை எனக்கு தந்தா நான் உமக்கு தந்துடுறேன் அப்படின்னு என்ன பண்றா, அவ ரெண்டு சொல்றா, உமக்கே தந்துடுறேன் சொல்றா. இன்னொன்னு என்ன பண்றா, அவன் தலையில் சவரகன் கத்தி படுவதில்லை, நான் தீட்டுப்படாமல் நான் என்ன செய்வேன், நான் நான் வளர்த்துருவேன் சொல்லி என்ன பண்றா, பொருத்தனை பண்ணி தேவனுக்கு கொடுத்துட்றா. பாருங்க, பைபிள் சொல்லுது, அவளே பாடுறா, பலட்சியமா இருந்தவள் ஏழு பெற்றாள். ஹல்லேலூயா. அவளுக்கு அஞ்சு பிள்ளை பிறந்துச்சு. அதுக்கப்புறம் ஏழுனா பரிபூர்ணமா போதுன்ற அளவுக்கு அவளுக்கு ஆண்டு பிள்ளை கொடுக்குறாரு. அதுக்கு பைபிள் சொல்லுது, ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினொன்னு தான் சொல்லுது, அவ அப்படி ஜெபம் பண்ணான்னு சொல்லி நமக்கே தந்துடுறேன்னு சொன்னது, முதற் பலனை தருவேன்னு சொன்னது ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினொன்னுல. ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினெட்டு சொல்லுது, அப்புறம் அவள் துக்க முகமா இருக்கவில்லை. ஹல்லேலூயா. அவ அந்த முதற் பலன் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, அவள் வாழ்க்கையில இருந்த எல்லா துக்கத்தையும் மாறிடுச்சு. ஹல்லேலூயா. அப்போ இது நம்ம வந்து நாட்கள்ல வந்து ரொம்ப இது நிர்விசாரமா நிசாரமா நம்ம வந்து சாதாரணமா எதை நினைக்கக்கூடாது, எப்போதும் முதற் பலனை நினைக்கவே கூடாது. ஹல்லேலூயா. இன்னொரு சாட்சி பார்த்தீங்கன்னா, ஆஹ் இன்னொரு சாட்சி பைபிள்ல ராஜாக்கள் இருக்கு, ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் பார்த்துங்க வீட்டில் போய். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒன்பது முதல் பதினஞ்சு வரைக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விதவை இருப்பாள். சாரிபாத்து ஊரில் ஒரு விதவை இருப்பாள். அந்த விதவையை வந்து தேவன் ஆசீர்வதிப்பார். எப்படின்னா, இவளாவது அன்னாளாவது தேவனை அறிந்து தேவனை ஊழியம் செஞ்ச குடும்பத்தில் பிறந்தவா, அப்படிதானே? ஆனால் இவ யாரு? புறஜாதி பெண். அதானே? இவளுக்கு என்ன தெரியாது? இந்த மாதிரி பிரமாணங்கள் தெரியாது. ஆனால் பாருங்க, இந்த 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 சாரிபாத்தோட நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண்ணுடைய நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவளே சொல்லுவா. என்ன சொல்லுவா? எலியா அங்கே போவார், அங்கே போயிட்டு கத்த சொல்லியிருப்பாரு, நீ சாரிபாத்துக்கு போ, அங்கே இருக்க விதவைக்கு நான் உன்னை போஷிக்கும்படி கட்டளையிட்டுன்னு. இவர் போயிட்டு என்ன பண்ணுவார்? ஒலிமுக வாசலில் உள்ளே போனோடனே அங் அங்கே ரெண்டு அங்கே விறகு பொறுக்கிட்டு இருப்பா. யாரு? அந்த பெண். அப்போ என்ன சொல்லுவார் இவர்? அந்த பெண்ணை பார்த்து, எனக்கு வந்து குடி கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னுவார். அவள் தண்ணி கொண்டு வர்றதுக்கு போவா. அப்படி போகும்போது என்ன சொல்லுவான்? அப்படியே கொஞ்சம் அப்பமும் கொண்டு வான்னுவான். அவள் என்ன சொல்லுவா? என் ஆண்டவனே, எனக்கு ஒரே பிடி, ஒரு கைப்பிடி மாவும் கலசத்தில் கொஞ்சம் எண்ணெயும் தான் இருக்குது, அதை நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டு சாவு சாப்பிட்டு சாவுறதுக்காக ரெண்டு விறகு பொறுக்கிறேன்னுவா. அப்போ எலியா என்ன தெரியுமா சொல்லுவான்? சரி அப்படி செய், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணு, நீ வந்து அந்த மாவுல முதல்ல எனக்கு கொடு, முதல்ல எனக்கு கொடு அப்படி சொல்லுவான். அவள் என்ன பண்ணுவா? அவள் அப்படியே செய்வா. பாருங்க, பைபிள் சொல்லுது, கலசத்தில் பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஹல்லேலூயா. அவளும் அவனும் அவ்வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். ஹல்லேலூயா. தேசத்துல பஞ்சம், ஆனா அவ என்ன பண்ணாவா? அவ அனே அவ சாப்பிட்டான்னு வாசிக்கிறோம். ஏன்னா தேவன் வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக, நம்மளை பெருக பண்ணுவதற்காக வைத்த ஒரு ஒரு என்னது ஒரு ஒரு ஆசீர்வாதம் தான் இந்த முதற் பலன் அப்படின்ற விஷயமே. ஹல்லேலூயா. நம்ம இந்த முதற் பலன் செலுத்துவதற்கு முதற் பலனுடைய தொடர்ச்சி தான் என்ன சொல்லுங்க, தசமபாகம். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? தசமபாகம் எதுலேருந்து வருது? முதற் பலன்லேருந்து வருதுதான். நீங்க ஆபேல் காயின் இருந்தே படிச்சிருப்பீங்க. ஆபேல் என்ன பண்ணுவான்? ஆபேல் என்ன பண்ணுவான்? தன்னுடைய மந்தையில் என்ன செய்வானா? விசேஷமானதை தேவனுக்கு செலுத்துவான். காயின் என்ன பண்ணுவான்? சிலவற்றை கொடுத்தான், அப்படிதான் இருக்கும். அவன் என்ன செய்ய மாட்டான்? அவன் வந்து முதற் பலனா செலுத்த மாட்டான். அப்போ இந்த முதற் பலன் அப்படின்றது என்னன்னா, நம்முடைய சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவதுக்கு பேர் தான் முதற் பலன். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம ஆசீர்வதிக்கப்படுவதற்காக தான் தேவன் கொடுத்தாரு. ஒருவேளை அன்னாளை போல, சாரிபாத்து விதவையை போல நம்ம என்ன செஞ்சு என்ன செய்யலாம்? ஒரு சாபத்துல வாழ்ந்தோம்னு சொன்னான். அன்னாள் பாருங்களேன், அவள் தலைமுறைகளுடைய சாபத்தை மாத்திருக்கா. ஹல்லேலூயா. அவ என்ன பண்றா? தலைமுறை. அப்ப இந்த முதற் பலன்ல தேவன் எவ்வளவு பிரியமா இருக்காரு பாருங்க. தேவன் வந்து முதற் பலன்ல, அதாவது இயேசு கிறிஸ்து வந்து உயிர்த்தெழுந்தாருன்னா அவர் முதற் பலனா உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. அவர் மட்டும் உயிர்த்தெழுதலோட நிற்க போறதில்ல, என்ன செய்யணும்? அநேகர் உயிர்த்தெழ போறாங்க. ஹல்லேலூயா. அதே போல அது பெருகும். அதாவது இந்த முதற் பலனுடைய ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முதலாவது நீ ஒரு காரியத்தை செய்யும்போது அது என்ன செய்யும்? அது தேவ சமூகத்தில் வந்து நீ செய்யும்போது அது பெருகும்படி கர்த்தர் பண்ணுவார். ஹல்லேலூயா. தேவனுக்கு முதலிடம் கொடுக்கும்போது நீங்க மார்த்தாள் மரியாள் சம்பவத்தை பாருங்க. மார்த்தாள் வந்து தன் வீட்டிலே இயேசுவை ஏற்றுக்கொண்டாள். ஆனால் அவள் சகோதரி மரியாள் தன் இருதயத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்றாள். ஹல்லேலூயா. அப்படிதானே? அப்போ மரியாள் நிமித்தம் கர்த்தர் என்ன பண்றாரு? அந்த மரி மரிச்சு போன லாசர் உயிரோட எழுப்புறாரு இல்லையா? அந்த வீட்டில் ஆசீர்வாதங்கள் பெருக ஆரம்பிக்குது, ஜீவன் பெருகுது பாருங்க. அப்போ இன்னைக்கு இந்த மாசத்துல, இந்த ஆகஸ்ட் மாசத்துல நம்ம என்ன பண்ணணும்? நாம பலுகி பெருகணும். ஹல்லேலூயா. பைபிள் அழகா சொல்லுது பாருங்க, அவைகளின் பலன் உங்களுக்கு பெருகும். ஹல்லேலூயா. அப்படிதானே? அவைகளின் பலன் உங்களுக்கு பெருகும். எப்பொழுது? எப்பொழுது சொல்லுங்க? நாம நம்முடைய நேர இன்னைக்கு வந்து நீங்க வாரத்துல முதல் நாள் சண்டே நீங்க என்ன பண்ணணும்? அந்த நாள் தேவனுடையது நீங்க நம்பணும். முதல்ல அந்த நாள் தேவனுடையது, இந்த நாளை நான் தேவனுக்கு கொடுக்க போறேன். அன்னைக்கு உட்காந்து நல்லா பைபிள் படிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஆத்துமாக்களை சந்திங்க, என்ன செய்யுங்க? அன்னைக்கு யாருடையது அந்த நாள்? தேவனுடையது. அதை நான் எடுத்துக்க மாட்டேன். ஹல்லேலூயா. முதற் பலனை நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு நாட்கள் நாட்களின் ஆசீர்வாதம் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஐம்பது வயசுலேயும் சாவலாம், அறுபது வயசுலேயும் சாவலாம், எண்பதுலேயும் சாவலாம், நூறுலேயும் சாவலாம். அது அவர் தான் முடிவு பண்ணணும், எவ்வளோ நாள் கொடுக்கலாம் கொடுக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ நாம் வந்து நாம் நம்ம சௌகரியத்துக்கு வாழ்ந்துட்டு சீக்கிரம் போய் சேர்றதை விட அவர் இஷ்டத்துக்கு வாழ்ந்து நீண்ட நாள் வாழலாம். ஹல்லேலூயா. அது அவர் தான் முடிவு பண்ண, நம்ம நம்ம முடிவு பண்ண முடியாது. நம்ம நாட்களை எண்ணும் அறிவு நம்மக்கிட்ட இல்லை, அதானே? ஒருத்தன் ஜெபம் பண்ணுறான், எங்கள் நாட்களை எண்ணும் அறிவு எங்களுக்கு தாருமையில் கேட்குறான். அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில வந்து ஆசீர்வாதங்கள் பெருகணும்னா முதல்ல என்ன பண்ணுங்க? இப்போ நீங்கள் காலையில் எழும்புறோம், நம்ம வாரத்தில் ஃபஸ்ட் நாள் கொடுத்தாச்சு, பாக்கி நாள் என்ன பண்ணோம்? பாக்கி நாள் தசமாக கொடு. நேரத்தில் தசமமாக இருக்குது, பணத்தில் மட்டும் இல்லை, நேரத்தில் தசமமாக இருக்குது. நேரத்தில் என்ன தசமாகும்? ஒரு ரெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குல்ல, அப்போ ரெண்டு மணி நேரமும் நாற்பது நிமிஷமும் தேவனுடையது, நம்மளுடையது கிடையாது. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், நம்மளுடையது அல்ல அது. ஹல்லேலூயா. எப்போதுமே தேவனுடையதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தான் நமக்கு சாபம் வரும். எப்போ சாபம் நமக்கு வரும்? தேவனுடையதை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு சாபம் வரும். தேவனுடையதை எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஹல்லேலூயா. இப்போ ஒரு இன்னைக்கு ஒரு இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு படுக்கிறதுக்குள்ள ஒரு மூணு மணி நேரம் தேவனுக்கு கொடுத்துடணும். அதான் சொல்ல, காலையில் ஒரு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணி, நைட்டு ஒன் ஹவர் ஜெபம் பண்ணி, என்னது அப்புறம் பகலில் ஒரு ஒன் ஹவர் ஜெபம் பண்ணி ஒரு மூணு மணி நேரம், அல்லது காலையில் ரெண்டு ஹவர் ஜெபம் பண்ணி நைட்டு ஒன் ஹவர் ஜெபம் பண்ணி ஒரு மூணு மணி நேரம், எப்படி என்ன பண்ணிடணும்? தசமபாகத்தை குத்துடணும். ஹல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய கொடுக்கல வச்சுங்களேன், நம்ம வந்து அப்படிலாம் கொடுக்கல, நான் வந்து ஒரு மணி நேரம் தான் ஜெபம் பண்ணுறேன், பாக்கி இன்னும் ஒன்று நாற்பது நான் பண்ணல அப்படின்னா அந்த நாளை நான் என்ன பண்ணேன்? எனக்கு எடுத்துக்கிட்டேன். அப்போ எனக்கு எடுத்துக்கொள்ளும் போது தேவன் என்ன செய்வார்? நாள் இந்த நாளில் நீ வாழ்ந்து பிரயோஜனமே இல்லைன்ற மாதிரி ஆக்கிடுவார். ஆக்கிடுவார்ல, நம்மளே இப்படி ஆகிடுவோம். நமக்கு ஒரு சமாதானமே இருக்காது, ஒரு சந்தோஷமே இருக்காது, விடுதலையே இருக்காது. ஆனால் நீங்கள் தசமாக கொடுத்து பாருங்க, நாள் நேரத்தில் தசமாக கொடுத்து பாருங்க, அந்த நாள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுலேயும் சிலர் என்ன பண்ணுவாங்க, பிச்சு பிச்சு கொடுப்பாங்க. காலைல கொஞ்சம், நைட்டு கொஞ்சம், மத்தியானம் கொஞ்சம். சிலர் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்லேயே கொடுத்துருவாங்க. எழும்பி நாலு மணிக்கு எழு எழு ஆண்கள் வந்து நாலு மணிக்கு எழும்புறான்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறு நாற்பது வரைக்கும் வேறு வேலை கிடையாது, ஜெபம் பண்ணுவோம். அப்படி வாழ்ந்து பாருங்க, அன்னைக்கு தசமாக கொடுத்துட்டீங்க, உங்கள் நேரம் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா.
அந்த நேரத்தினுடைய பலன் பெருகும். உங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் இருக்கும். அல்ல சொல்லுவீங்க, எனக்கு ஒன்றும் பண்ணுறதுக்கு நேரமே இல்லை, நேரமே இல்லை, இவ்வளோ வேலை இருக்குது என்னால் பண்ண முடியல, இவ்வளோ வேலை இருக்குது என்னால் செய்ய முடியல, என்னால் எப்படி இந்த வேலையை செய்கிறது? நமக்கு வந்து நம் நமக்கு வந்து நிறைய வேலை இருக்கும், டைம் இருக்காது. ஏன்னா நம்ம நேரத்தில் தசமாக கொடுக்கல. ஹல்லேலூயா. சொல்ல புரியுதா உங்களுக்கு? வேலை நிறைய இருக்கும், செய்ய நேரம் இருக்காது. ஏன் இல்லை? நீ தசமாக கொடுக்கல. ஹல்லேலூயா. நீ தசமாக கொடுக்காதனால நீ உனக்கு நேரமே இருக்காது. ஏன்னா நேரங்கிற ஆசீர்வாதம் தரமாட்டார் கர்த்தர். ஹல்லேலூயா. ஆனால் தசமாக மூணு மணி நேரம் கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம எல்லா வேலையும் தன்னால் நடந்துரும். ஏன்? தேவன் இதை வாக்கியம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அதே மாதிரி தான் பணமும். நம்ம பணத்தில் தசமாக கொடுக்காம நம்ம நப்பித்தனம் பண்ணி நம்ம சேர்த்து வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா நம்ம கூட என்னது என்ன செய்ய முடியாது சொல்லுங்க? நிறைய தேவைகள் வந்துடும். ஆனால் எவ்வளோ பணம் வந்தாலும் அது பத்தாது. ஹல்லேலூயா சொல்லுங்க. நம்ம நேரத்தை பணத்தை வஞ்சித்ததுனால கர்த்தர் என்ன பண்ணுவார்? நமக்கு அதை வாக்கியம் பண்ண மாட்டார். ஹல்லேலூயா. இதுதான் பைபிள் அளவு சொல்லுது, முதற் பலன் நமக்கு ஒரு ஆஸ் பெருக்கத்தின் ரகசியம். ஹல்லேலூயா. அப்போ நம்ம தேவன் வந்து பணத்தில் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொன்றுத்துலேயுமே நம்ம என்ன செய்யணும்? பண நேரத்திலேயே நம்ம என்ன செய்யணும்? தசமாக தேவனுக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு காரியத்தையும் என்ன பண்ணணும்? தேவனுக்கு தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணும். நம்முடைய இருதயத்திலையும் சிந்தையிலையும் சரி. நம்ம வந்து நம்ம மரியாள் சொன்னேன் இல்லையா, மரியாள் பாருங்க, அவ என்ன பண்றா? முதல்ல தேவன் நினைக்கிறா. நம்ம இருதயத்தில் முதல்ல தேவனை நினைக்கணுங்கிறது தான் நம்முடைய பெருக்கத்தின் ரகசியமே. ஹல்லேலூயா. நம்ம வந்து பணத்திலையும் சரி, நேரத்திலையும் சரி, நம்முடைய எண்ணத்திலையும் சரி, இந்த மூணு காரியத்திலையுமே சொல்றேன். நம்முடைய பணம், நேரம், நம்முடைய சிந்தனை, எல்லாத்திலும் என்ன பண்ணும்? தேவனுக்கு முதலிடம் கொடுக்க ஆரம்பிக்கும் போது அது எல்லாமே நம்முடைய யோசனைகள் பெருக ஆரம்பிக்கும், ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும், நமக்கு நேரங்கள், நாட்கள், ஆயுசு நாட்கள் பெருக ஆரம்பிக்கும். இப்படியே உங்களுக்கு பலன், அவைகளின் பலன், எவைகள் தேவனுக்கு முதற் பலனாய் வந்து சேருதோ அவைகளின் பலன் உங்களுக்கு பெருகும். ஹல்லேலூயா. அந்த வசனம் பார்த்தீங்கன்னா இந்த இருபதாம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் லேவியராகமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கதிர் வந்து கொண்டு சொல்லும்போது சொல்லுவார் பாருங்க. அந்த கதிரை குறித்து வாசிப்பீங்க. அந்த இருபத்தி மூணாம் அதிகாரம் பத்து வாசிங்க, லேவியராகமம்.
உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி
உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி.
ஆசாரியன் அந்த கதிர்க்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளில்
ம்
அசைவாட்ட வேண்டும்.
ம்
நீங்கள் அந்த கதிர்க்கட்டை அசைவாட்டும் நாளில் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியையும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக ஒரு மரச்சாதியிலே பத்தில் இரண்டு பங்கானது எண்ணெயிலே பிசைந்ததுமான மாவாகிய போஜன பலியையும் திராட்சை பழ ரசத்திலே காற்படியாகிய பான பலியையும் செலுத்த கடவீர்கள்.
ம் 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 ம்
உங்கள் தேவ- தேவனுக்கு காணிக்கையை நீங்கள் கொண்டு வரும் அந்நாள் மட்டும் அப்பம் அப்பமும் வாட்டிய கதிரும் பச்சை கதிரும்.
ம் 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 உசீர்களாக. ஆ ஓகே, கவனிங்க, போதும். அது அந்த விளைஞ்சிருச்சு, நான் காணிக்கை செலுத்தணும். இப்போ இன்னைக்கு விளைஞ்சிருச்சு, பயிர் விளைஞ்சிருச்சு, அடுத்த வாரம் தான் நம்ம காணிக்கை செலுத்த போகிறோம். அப்படின்னு என்ன பண்ணுமா? அடுத்த வாரம் வரைக்கும் அந்த விளைச்சல் நீ சாப்பிடக்கூடாதான். எந்த விளைச்சல்ல? இந்த விளைஞ்சி வந்துச்சுல, அதுலேருந்து நீ அப்பமோ க பச்சை கது கதிரோட சாப்பிடக்கூடாதான். ஏன்? அது இன்னும் செலுத்தப்படலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க பைபிளில், இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த உடனே என்ன சொல்லுவார்? மரியாள்கிட்ட என்ன சொல்லுவார்? மகிழ மரியாள்கிட்ட, என்னை தொடாத. ஏன் தொடாத? நான் என் பிதாவை இன்னும் என்ன செய்யல, தரிசிக்கலன்னு. அப்போ முதல்ல தேவனை நம்ம வைக்கணும். நம்ம நம்ம வந்து ஒரு நாள் எழும்புறோமா, முதல்ல ஏசப்பாட்ட தான் பேசணும், யார்ட்டையும் பேசவே கூடாது. ஹல்லேலூயா. ஏசப்பாட்ட பேசாமல் யாருக்கிட்டையாவது பேசுறதே நமக்கு ஒரு ஆசீர்வாத குறைவு தான். ஹல்லேலூயா. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. எழும்புனோடனே முதல்ல யார்கிட்ட பேசணும்? ஏசப்பாட்ட. எழும்புனோடனே முதல்ல செய்கிற வேலை பைபிள் படிக்கிறதா இருக்கணும், வேறு எதுவும் பண்ண கூடாது. எழும்புன உடனே நம்ம முதல்ல செய்கிற வேலை, ஒரு வேளை பல்லு தேய்க்கலாம், ஃபேஸ் வாஷ் பண்ணலாம், அதெல்லாம் செய்யலாம், அதெல்லாம் கடன். மற்றபடி என்ன கிடையாது. எழும்பி டீ குடிக்கக்கூடாது, எழும்பி காஃபி குடிக்கக்கூடாது, எழும்பி சாப்பிடக்கூடாது, எழும்பி ஒரு வேலை செய்யக்கூடாது, எழும்பி எதுவும் பண்ணக்கூடாது. அது நமக்கு ஆசீர்வாதம் கிடையாது. ஹல்லேலூயா. எழும்புனமா பைபிள் படிக்கணும். ஹல்லேலூயா. எழும்பினமா நம்ம ஜெபிக்கணும். அதாவது முதற் பலன் என்பதே முதல்ல நம்ம எதை வைக்கிறோங்கிறதான் முதல் விஷயம். ஹல்லேலூயா. அது பணமாக இருந்தாலும் சரி, நேரமாக இருந்தாலும் சரி, நம்முடைய எண்ணமாக இருந்தாலும் சரி, அப்படி நம்ம செய்யும்போது என்ன ஆரம்பிக்கும்? அது அது நமக்கு பலுகி பெருக ஆரம்பிக்குமா. ஹல்லேலூயா. தேவன் என்ன செய்யற அதை பார்க்கிறாரு. எனக்கு முதல்ல என்ன நீ வைக்கிற, எனக்கு நீ முதற் பலன் செலுத்துற, ஸோ நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ண போறேன், நான் உன்னை பெருக பண்ண போறேன். ஹல்லேலூயா. அன்னாளை குறித்து நீங்க பாருங்க, எப்படி ஜெபிக்கிறா பாருங்க. யாரோ ஒருத்தர் செஞ்சு செஞ்ச பாவத்துக்கு இவங்க எவ்வளவு வருஷமா தலைமுறையில் சபிக்கப்பட்டிருக்கு பாருங்க. அதான் இவ செஞ்ச பா அன்னாள் செஞ்ச பாவமா? கிடையாது. எல்கானா செஞ்ச பாவமா? கிடையாது. யாரோ ஒருத்தர் செஞ்ச பாவத்துக்கு, முன்னோர் செஞ்ச பாவத்துக்கு அந்த குடும்பம் சாபத்துல போயிட்டு பாருங்க. இவ என்ன பண்றா பாருங்க. இவ எவ்வளோ எவ்வளோ இது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க. அந்த பிள்ளையை வளர்த்து பால் குடி மறக்க பண்ற வரைக்கும் அந்த குழந்தையை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு தேவாலயத்தில் விட முடியுமா சொல்லுங்க? முடியுமா? சொல்லலாம். ஆனால் அது யோசித்து பாருங்க, ரொம்ப கஷ்டம். ஹல்லேலூயா. ஆனா ரொம்ப துணிகரமா செய்யறா, அது தேவனுக்காக செய்யறா. அவ சொல்லும் போதே பாருங்க, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவேன்னு சொல்லுவா. அந்த வார்த்தை என்ன அர்த்தம்னா, பலுகி பெருகிற தேவன், பலுகி பெருக பெருக்கமுள்ள தேவன் அர்த்தம். சேனை. ஹல்லேலூயா. வானத்திலே பூமியில அவர் வந்து பெரிய தேவன், பெருக்கமுள்ள தேவன், பெருக பண்ணுகிற தேவன் அர்த்தம் சொல்ல போனா. அப்ப தேவன் வந்து பெருக பண்ணுகிற தேவனேன்னு சொல்லி என்ன பண்றாவா? ஜெபிக்கிறா. தேவன் என்ன பண்றாரு? அந்த சாபத்தை எல்லாம் மாற்றுறாரு. அவளுக்கு என்ன விசுவாசம்? என்னை பலுகி பெருக பண்ணக்கூடிய ஆற்றல் அவருக்கு தான் இருக்குது. ஹல்லேலூயா. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அவருக்கு நான் முதற் பலன் செலுத்தணும். அதை தொடர்ந்து நான் தேவனுக்கு தசமாக கொடுக்கணும். எல்லாத்துலேயும், நேரத்திலையும், பணத்திலையும், மனசுலையும் கொடுக்கணும். ஹல்லேலூயா. அப்படின்னு கொடுக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக தேவன் வந்து என் அந்த அவைகளின் பலன் பெருகும்படி செய்வார். ஹல்லேலூயா.
எல்லாரும் முழங்கால் படிக்கலாமா? பிரியமான தேவச்சனமே, இது நாள் வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில எது நமக்கு பெருகலை? நான் சொல்லுவேங்க, நம்முடைய நம்ம வியாதியோட தேவனை சேவிக்கணுங்கிறது தெய்வ சித்தம் அல்ல. நம்முடைய வியாதிகள் மாறும். நம்ம வந்து பயத்தில் தேவனை சேவிக்கணும் என்பது தெய்வ சித்தம் அல்ல. நம்முடைய நம்ம அது அது மாறும், சந்தோஷம் அடைய பண்ணுவார் தேவன். நம்முடைய ஜீவியத்தில் எல்லா நம்ம தரித்திரத்தோட கர்த்தரை பின்பற்றணும்னு தேவன் விரும்பலைங்க. அந்த தரித்திரம் மாற ஆரம்பிக்கும். எப்போ தெரியுமா? நம்முடைய இருதயத்தில் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கலாம். நம்முடைய நேரத்தில் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கலாம். நம்முடைய பொருளாதாரத்தில் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கலாம். இப்படி தேவனுக்கு முதலிடம் கொடுக்கும்படி நீ யோசிச்சு பாருங்க. அந்த சாறிபாத்து விதவைக்கு தெரியாது, ஆனால் அது எலியாவுக்கு தெரியும். எலியாவுக்கு அந்த முதற் பலன்னா என்னென்னு தெரியும். பிரியமானவர்களே, எலியா சொல்றான், நீ சொல்ற மாதிரியே செய் போ. அவன் எப்படி பேசுறான் பாருங்க, நீ ஆகிலும் நீ அப்படி செய், ஆகிலும் அதில் முதல்ல இருந்து அந்த ஒரு பிடி மாவுல முதல்ல சுடுற சின்ன அடையில அதுல முதல்ல என்ன செய், எனக்கு கொடு. ஹல்லேலூயா. அப்பொழுது நீ நீயும் உன் பிள்ளையும் நின்று நாளும் சாப்பிடுவீங்கன்னு சொன்னே. இதை சொல்லுவான், கர்த்தர் உரைக்கிறார்னு அவன் சொல்லுவான். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அவன் முதல்ல எப்படி தெரியுமா சொல்லுவான், எனக்கு வேற ஒரு அப்பமும் என்கிட்ட இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்றேன்னு அவன் சொல்லுவான். ஹல்லேலூயா. எலியா பதில் சொல்லுவான், அவன் கர்த்தர் உரைக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமான தேவசனமே, நீ சாவ மாட்ட. ஏன்னா பைபிள் சொல்லுது, தேவனை யாரு முதலிடமா நினைக்கிறாங்களோ, நம்ம கொடுக்கிறது இல்லைங்க விஷயம், அதை எப்படி கொடுக்கிறோம்? முதலிடம், முதல் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறவங்களாக, தேவனை முதன்மைப்படுத்துறவங்களா நம்ம இன்னைக்கு மாறும்போது நிச்சயமா நம்முடைய சாபங்கள் மாறும். அன்னாளால் அந்த சாபத்தை மாற்ற முடிஞ்சுது. அது மாத்திரமில்ல, சாறிபாத் விதவை பாருங்க, அநேகர் அன்னைக்கு செத்து போயிட்டாங்களாம். அந்த பஞ்சத்துல நிறைய ஜனங்கள் செத்து போனதாக சரித்திரம் சொல்லுது. பைபிளை படிச்சிருப்பீங்க, மூன்று வருஷம் மழையே கிடையாது. ஆனா பாருங்க, சா அவளே சொல்றா, நீ சாவ போறேன்னு சொல்றான். இந்த ஒரே இது கடைசி சாப்பாடு கொஞ்சமா இப்ப சாப்பிட்டு சாவ போறேன்னு அவளே சொல்றா பாருங்க. அந்த சாவை, அந்த மரணத்தை மாற்றியது முதற் பலன். ஹல்லேலூயா. பிரியமான தேவஜனமே, நாம் இதை ஒரு நிசாரமான காரியமா நினைக்கக்கூடாது. பரிசுத்தாவி எப்படி முக்கியமோ, புது சிருஷ்டி எப்படி முக்கியமோ, இயேசு எப்படி முக்கியமோ, இதே எப்படி தெரிந்தெடுப்பு முக்கியமோ, இதே போலதான் பிரியமானவர்களை நாம் பயத்தோடு செய்ய வேண்டிய ஒரு காரியம் முதல் பலன். ஹல்லேலூயா. மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இதோ இந்த மாதத்தின் முதல் நாளிலும் கர்த்தாவே, நாங்கள் இந்த மாதங்களுக்கு பெருகிற மாதமாய் காணப்பட நாங்கள் செபிக்கிறோம். இந்த மாதத்தில் நாங்கள் பெருகும்படி கிருபை செய்யுங்கப்பா. எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவர்களாய் வாழும்படி எங்களை கிருபை செய்யுங்கப்பா. எங்கள் மனது மனதளவிலும் எங்களுடைய ஆண்டவர் நேரத்திலும் எங்களுடைய பொருளிலும் நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் வாழ எங்களை கிருபை செய்யுங்கப்பா. இதோ நெடுநாளாக இருந்த தலைமுறை சாபத்தை ஒருத்தி மாற்றினாலே, அதேபோல் நாங்கள் மாறும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. ஆண்டவரே, மரணத்தை ஒருத்தி ஜெயித்தாலே அதுபோல் நாங்கள் ஜெயிக்கும்படி கிருபை செய்வீராக. உம்மை நாங்கள் நம்புகிறோம் கர்த்தாவே, உம்மை விசுவாசிக்கிறோம் அப்பா. இந்த ஆசீர்வாதத்தினுடைய பலன் எங்களுக்கு பெருகுவதாக, அவைகளின் பலன் உங்களுக்கு பெருகும் என்று எழுதியிருக்கிறதே. இந்த மாதத்தில் எங்களுக்கு பலன் பெருகுவதாக. இந்த மாதத்தில் ஒவ்வொருடைய பலனும் பெருகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிங்க. ஒருவேளை எங்கள் பலவீனத்தில் காணப்பட்டால் அந்த பலவீனங்கள் மாறி ஆசீர்வாதம் ஆரோக்கியம் பெருகுவதாக.
தரித்திரம் காணப்பட்டால் தரித்திரம் மாறி ஐஸ்வர்யம் பெருகுவதாக. மனக்கவலை காணப்பட்டால் மனக்கவலைகள் மாறி சந்தோஷம் பெருகுவதாக. கர்த்தர் அப்படி ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் செபிக்கிறேன். என் தேவன் மகிமைப்படுங்க. இப்படி நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமீன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. God bless you. Praise the Lord.